வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே நேற்றைய தினம் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழர் தாயக பகுதிகளிலே நேற்றைய நாளானது கரி நாளாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. காணாமல் போனவருடைய உறவுகள், அரசியல் கைதிகளுடைய உறவுகள் என இந்த போரினால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது சில இனத்துவசம் பிடித்திருக்கக்கூடிய பெரும்பான்மை இனத்தை சேர்ந்திருக்கக்கூடிய சில அதிகாரிகள், அவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவுகள் தங்களுடைய உறவுகளை நினைத்து அந்த சுதந்திர தின நாளை கரிநாளாக கொண்டாடி இருக்கிறார்கள். சுதந்திர தின நாள் தமிழினத்தின் கரிநாள் என நேற்றைய தினம் வடக்கு கிழக்கு பூராகவும் அனுஷ்டிக்கப்பட்ட விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், வரலாறு வழங்கிய வாய்ப்பை தவறவிட நாங்கள் தயாரில்லை என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே இலங்கையிலே மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற போது அதற்கு காரணமான ஊழல்வாதிகள் அதனை தடுக்க முயற்சிக்கின்ற போது அதன் பொறுப்பு மக்களிடம் கையளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்கலைக்கழகத்திலே சிங்கக்கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி பறக்கப்பட்டதான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. சுதந்திரத்தை வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கிறது. மேலும் பல முக்கிய செய்திகளை தாங்கி வந்திருக்கின்ற இன்றைய பத்திரிகைகளை நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சுதந்திரத்துக்கு எதிர்ப்பு, தாயகமெங்கும் நேற்று போர் என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்த வேண்டும், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழர் தாயகத்திலே நேற்று பரவலாக போராட்டங்கள் இடம்பெற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே காணாமலாக்கப்பட்டோர் விடயம், அரசியல் கைதிகள் விடுவிப்பு, இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி, ஊடக அச்சுறுத்தலுக்கு நடவடிக்கை என்கின்ற உப தலைப்புகளோடும் செய்திகளை பார்க்க முடிகிறது. கருப்பு நாள் போராட்டத்திலே முன்வைத்த கோரிக்கைகளாக இவை அமைய பெற்றிருக்கின்றன. கிளிநொச்சி மாவட்டத்திலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் நிறைவில் சில வலியுறுத்தல்களை முன்வைத்து அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இறங்கியது சிங்கக்கொடி, ஏறியது கருப்பு கொடி, பல்கலையில் சம்பவம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்தின் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த எதிர்ப்பார்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் பல்வேறு விடயங்களிலே ஈடுபட்டு தங்களுடைய எதிர்ப்புகளை பல்வேறு வடிவங்களிலே காண்பித்திருக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அரசியலமைப்பின் விளைவு சர்வதிகாரமே, இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை. அவர் சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. நாட்டிலே தற்போதுள்ள அரசியலமைப்பால் சர்வதிகார வெறியே தோற்றம் பெற்றுள்ளது என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு இன்னும் முழு சுதந்திரம் இல்லை, ஒப்புக்கொள்கிறார் அனுர என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொருளாதார, சமூக, கலாச்சார சுதந்திரத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்காக சுதந்திர போராட்டத்தை தற்போதும் நாம் முன்னெடுக்க வேண்டியுள்ளது என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். நாணய நிதிய ஒப்பந்தம் மறைக்கப்படும் சிக்கல்கள் என்கின்ற தலைப்போடும் செய்திகளை பார்க்க முடிகிறது. உட்பக்க செய்தி பார்வையின் போது அவற்றை விரிவாக பார்க்கலாம். தவறான முடிவெடுத்த இளைஞன் உயிர் மாய்ப்பு. யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோயிலடியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே கனிய மணலை ஆராய்வதற்கு வந்த குழு மக்களால் விரட்டியடிக்கப்பட்டிருக்கிறது. மன்னாரில் இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. மன்னார் வங்காலை கடற்பகுதியிலே கனிய மணல் ஆராய்ச்சிக்காக வந்திருந்த குழு ஒன்று மக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து திரும்பிச் சென்றுள்ளது. கிராமத்தில் உள்ள எந்த தரப்பிடமும் எந்த அனுமதியும் பெற்றுக்கொள்ளாமல் சுமார் 20 பேர் அடங்கிய குழுவினர் அவ்விடத்துக்கு வருகை தந்து கனிய மணல் ஆராய்ச்சியை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதையடுத்து வங்காலை பங்கு தந்தை தலைமையிலே ஒன்று கூடிய மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எகிறுகிறது டெங்கு, அபாய மாவட்டமாக யாழ்ப்பாணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே டெங்கு தொற்றில் பரவல் தீவிரம் பெற்றுள்ள இந்த நிலையிலே யாழ்ப்பாணம் மாவட்டம் டெங்கு தொற்றின் அபாயம் உள்ள வலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முச்சந்தி முரளியினுடைய கருத்து பதிவாகி இருக்கிறது. மழை வரும் முன்னே டெங்கு வரும் பின்னே என்றது எப்பதான் மாறுமோ என்கின்ற விடயம் அவரால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே டெங்கு குறித்த அவருடைய கருத்து இன்றைய தினம் அமைய பெற்றிருக்கிறது. உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே நாணய நிதிய ஒப்பந்த சிக்கல்கள் மக்களிடம் மறைக்கப்படுகின்றன, எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகின் பல்வேறு நாடுகளால் இணைக்கப்பட்டு எட்டப்பட்ட நாணய நிதிய ஒப்பந்தங்களை ஆராயும் போது ஒப்பமிடப்பட்ட ஒப்பந்தங்களிலே 59% மீண்டும் ஒரு கடன் மறுசீரமைப்புக்கு இட்டு சென்றுள்ளது. இந்த உண்மைகள் மக்களிடம் மறைக்கப்படுவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இதுவரை காலமும் நாட்டை ஆண்டிருக்கக்கூடியவர்கள் பொருளாதார சிக்கல்களை நாட்டில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு துணை போனவர்களும் இதற்கு காரணமாக இருக்கிறார்கள். நீண்டகால அரசியலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த நாணய நிதியத்திடம் சென்றிருக்கக்கூடிய விடயத்துக்கு பதில் கூற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அரசாங்கத்தின் அடிவருடிகளே தையிட்டி விகாரைக்கு ஆதரவு கஜேந்திரகுமார் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு ஏற்க மறுத்தால் நடவடிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் நிலையங்களிலே முறைப்பாட்டை ஏற்க மறுக்கும் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜய வீரசூரிய தெரிவித்திருக்கிறார். சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள பதில் போலீஸ் மா அதிபர் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு மேலதிகமாக போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புள்ளது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். போலீஸ் நிலையங்களில் பதிவாகும் முறைப்பாடுகளை பதிவு செய்து விசாரணை செய்வது போலீஸ் அதிகாரிகளின் கடமையும் பொறுப்புமாகும். போலீஸ் நிலையங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய எந்த ஒரு முறைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்க முடியாதென போலீஸ் மா அதிபர் தன்னுடைய சுற்றறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் ஜப்பான் இலங்கை இடையே நிதி பரிமாற்ற உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் பல செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாடி மலருக்கு ஆக்கங்கள் கோரப்பட்டிருக்கிறது, அவை சார்ந்த விடயங்கள். டிஜிட்டல் கொடுப்பனவு வெள்ளிக்கிழமை அறிமுகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படைத்தன்மையாக பரிமாற்றங்களை பேணுவதற்காக டிஜிட்டல் கொடுப்பனவு முறை நாளை மறுதினம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் அரச நிறுவனங்களின் பண பரிமாற்ற செலவுகள் குறைக்கப்படும். இதனை ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் சுபாஷ் ரோஷான் கமகே தெரிவித்திருக்கிறார். அத்துடன் வெளிநாடுகளில் வசிக்கின்ற இளைஞர்கள் டிஜிட்டல் கொடுப்பனவு முறை மூலம் தமது பிறப்பு, இறப்பு, திருமண சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம். வருடாந்த நாணய அச்சிடக்கூடிய செலவானது மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் 1.5% காணப்படுகிறது. இந்த செலவையும் இதனூடாக நிறுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமூக ஊடக குற்றச்சாட்டுகள் 1600 முறைப்பாடுகள் பதிவாகியிருக்கிறது. அதாவது 2024ஆம் ஆண்டு சமூக ஊடகங்கள் தொடர்பான 1600 முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக இணைய குற்றங்கள் தொடர்பான அவசர உதவி பிரிவு பொறியியலாளர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் மேலும் பல முக்கிய செய்திகள். நெல்லுக்கு கட்டுப்பாட்டு விலை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. 100ஆக மட்டுப்படுத்தப்பட்ட வெளிநாட்டு தத்தெடுப்புகள் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டினர் ஒரு இடத்திலே 100 குழந்தைகளை மாத்திரமே தத்தெடுக்க முடியும் என்கின்ற விடயம் பதிவாகி இருக்கிறது. இராணுவ ஆக்கிரமிப்பால் கிளிநொச்சி மகாவித்தியாலய மாணவர்கள் மைதானம் செல்வதிலே அவதி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தியிலே பல விடயங்கள் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. இராணுவத்திடம் சரணடைந்த புலி உறுப்பினர்கள் பட்டியலை இலங்கையிடம் பெற்றுத் தருக ஐநாவிடம் உருத்திரகுமாரன் கோரிக்கை என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இணைந்த சேவை பிரச்சினை வெகு விரைவிலே தீர்க்கப்படும் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். நீண்ட காலமாக உள்ள இணைந்த நேர அட்டவணை சேவை பிரச்சினை வெகு விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். கடந்த வாரம் யாழ்ப்பாணம் வந்திருந்த போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஓரிடத்துக்கு செல்வதற்கு 2 பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட வேண்டிய தேவை தொடர்பாக ஆராய வேண்டும். இது தொடர்பாக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ் சேவைகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். வெகு விரைவில் 2 சேவைகளை இணைத்து ஒரே நேரத்திலே சேவையில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கை எடுப்போம் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
வாகனங்கள் விலை ஏறும் என்கின்ற தலைப்போடு செய்திகள் பார்க்க முடிகிறது. இலங்கையிலே முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களில் விலை அதிகரிக்கும் என்று இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகங்களின் சங்க தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. புதிய வரி திருத்தத்துடன் புதிதாக இறக்குமதி செய்யப்படும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்களின் விலையிலே பெரும் அதிகரிப்பை காண முடியும். அதன்படி புதிதாக இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிளின் விலை 7 லட்சம் ரூபாவாக அதிகரிக்கும் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே சிறந்த ஒழுக்க சீலர்களால் நவீன யுகத்தை வெல்வோம் என்கின்ற ஒரு தலைப்போடு ஒரு சிறந்த கட்டுரை பார்க்கப்படுகிறது. மேலும் பல முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தொடர்ந்தும் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சுதந்திர தினத்தை வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்பது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. சுதந்திர தினத்தை முழுமையாக வென்றெடுக்க அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே சுதந்திர தினம் தமிழ் இனத்தின் கரிநாள், தமிழர் தாயகத்திலே கவனஈர்ப்பு போராட்டம் என்பது மிக முக்கியமான தலைப்பாகவும் புகைப்படங்களோடு கூடிய தலைப்பாகவும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கையின் சுதந்திர தினம் தமிழ் மக்களுடைய கரிநாள் என பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. சுதந்திர தினத்திலே தமிழில் தேசிய கீதம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையின் 77வது சுதந்திர தினமான நேற்று தமிழ் மொழியிலே தேசிய கீதம் இசைக்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாழ் சிறையிலிருந்து 17 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சுதந்திர தினமான நேற்று யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து 17 கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாழ் பல்கலைக்கழகத்திலே ஏற்றப்பட்ட கருப்பு கொடி, அதாவது சுதந்திர தினத்தினை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதன் போது ஒரு அங்கமாக சிங்கக்கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டதாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் 77வது சுதந்திர தின நிகழ்வு புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே வாகன பவனியின்றி எளிமையாக வந்த ஜனாதிபதி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லூர் பகுதியில் இளைஞனுடைய சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம். தூக்கில் தொங்கிய நிலையில் தவறான முடிவெடுத்து இளைஞர் உயிர் மாய்ப்பு என்கின்ற விடயமாக அந்த செய்தியினை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பிரித்தானியாவில் அமைந்துள்ள இலங்கை தூதரகம் முன்பாக ஈழத்தமிழர்கள் போராட்டம் என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே உள்ளூராட்சி தேர்தல் தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பொறுப்பு கூறலை தவிர்த்து போராட்டங்களை முடக்கும் அரசு ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியிருக்கிறது. மீண்டும் முகக்கவசங்களை அணியுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பல பகுதிகளிலே எதிர்வரும் சில நாட்களுக்கு காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இதன்படி நேற்று காற்றின் தர குறியீடு 85 முதல் 128க்கு இடைப்பட்ட அளவிலே இருந்ததென்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் வவுனியா, நுவரேலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு மிதமான மட்டத்தில் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பகுதிகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் முகக்கவசங்களை அணியுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலகங்களிலே சுதந்திர தின நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. மன்னார், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, அதாவது வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய 5 மாவட்ட செயலகங்களிலும் இந்த சுதந்திர தின நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அவை குறித்த புகைப்படங்களோடு செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அரச இயந்திரங்களின் காணி சுவீகரிப்பு, வீதிகள் இல்லாமல் மக்கள் வாழ்வது துயரம் என ரவிகரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடல் வளத்தை பாதுகாக்க பொறிமுறை உருவாக்கப்படும் கடல் தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் சீனா அமெரிக்காவுக்கிடையே தொடங்கியது வர்த்தக போர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சீன பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகளுக்கு விரைவான பதிலடியாக சீன ஜனாதிபதி நேற்று அமெரிக்க இறக்குமதிகள் மீதான வரிகளை அதிகரித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கனடா மற்றும் அமெரிக்கா பரஸ்பரம் தங்களுடைய வரிகளை அதிகரித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இவ்வாறான ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கிறார், நாட்டு மக்களுக்கு குறுகிய காலத்துக்கு இந்த வரி மீதான அல்லது வர்த்தக போருக்கும் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டித்தான் இருக்கும் என சொல்லியிருக்கிறார். இதே நேரத்திலே ட்ரம்பின் மிரட்டலுக்கு அடிபணிந்தது பனாமா என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்பிலே அவர் தொடர்பான மிரட்டல்களுக்கு தொடர்ச்சியாக அவர் கொடுத்திருக்கக்கூடிய மிரட்டல்களுக்கு பனாமா நாடு அடிபணிந்து சீனாவுடனான ஒப்பந்தத்தை முடித்துக் கொள்வதாக உறுதியளித்திருக்கிறது. மத்திய அமெரிக்க நாடான பனாமாவில் அமைந்துள்ள பனாமா கால்வாய் கரிபியன் கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடலை இணைக்கின்ற வகையிலே 82 கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைந்துள்ள இந்த கால்வாய் உலகின் கடல்சார் வணிகத்திலே 5% அமெரிக்காவின் வர்த்தகத்திலே 50% இந்த கால்வாய் வழியாகவே நடக்கிறது. உலகின் மிக முக்கியமான கடல்சார் வணிகத்துக்கான இந்த இணைப்பாக இந்த கால்வாய் உள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தாய் நிலத்தின் விடிவே தமிழர்களின் சுதந்திர நாள். சுதந்திர தின கரிநாள் பிரகடனத்திலே யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். தாய் நிலம் விடிவரும் நாளே தமிழர் எங்களுக்கு சுதந்திர நாள் என்று சுதந்திர தின கரிநாள் பிரகடனத்திலே யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையில் நிலையான அமைதியை ஏற்படுத்துவதற்கு ஈழத்தமிழர்களின் தேசிய இன பிரச்சினையிலே மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம், சுயநிர்ணய உரிமை என்கின்ற அடிப்படையிலே எட்டப்படுகின்ற தீர்வுகள் தொடர்பாகவும் அவர் பேசப்பட்டிருக்கிறது. அங்கே அவர்கள் விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்திலே கருப்பு நாள் மிகவும் பல நுணுக்கமான போராட்டங்களோடு நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. யாழ் கொக்குவில் பகுதியில் உள்ள பலசரக்கு கடை ஒன்றின் மீது நேற்றிரவு பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தமிழ் கொலையுடன் யாழிலே நடந்த சுதந்திர தின பேரணி தொடர்பான ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் சுதந்திர தின கொண்டாட்டம் என கூறிக்கொண்டு ஒரு குழுவினர் அங்கே சிங்கக்கொடியோடு ஒரு பேரணியை நடத்தியிருக்கிறார்கள். அதிலே தமிழ் வாசகங்கள் மிகவும் தவறாக அங்கே பொறிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழ் கொலை என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பயணித்திருக்கக்கூடிய வாகனங்கள் அதிகளவானவை வெளி மாவட்ட வாகனங்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. பேருந்துகளில் அழைக்கப்பட்டனர் என சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே தூய்மையான இலங்கை என்கின்ற வேலை திட்டத்தின் கீழ் அகற்றப்பட வேண்டிய பல விடயங்களை கொண்டிருக்கக்கூடிய வாகனங்களும் அந்த பேரணியில் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இது இலங்கையை மதிக்கின்ற பேரணி அல்ல, இது குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற பேரணி என அங்கே குறிப்பிடப்பட்டு அது சார்ந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதையும் பார்க்க முடிகிறது. நாட்டின் சுதந்திர தினத்திலே தமிழர் தாயகத்திலே கருப்பு நாள் போர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவினுடைய தலைவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். யாழ் சிறையிலே இருந்த 17 கைதிகள் விடுதலை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுதந்திர தினத்தை முழுமையாக வென்றெடுக்க இணையுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி அனுர இந்த அழைப்பினை விடுத்திருக்கிறார். அதே நேரத்திலே முறைப்பாடுகளுக்கு நடவடிக்கை எடுக்காத போலீசார் மீது சட்டம் பாயும் என போலீஸ் திணைக்களத்தால் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான சுதந்திரத்தை கொண்டுவர தற்போதைய அரசியலமைப்பை உடனடியாக ரத்து செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்தத்தின் போர்வையிலே நாட்டில் தோன்றியுள்ள சர்வதிகார வரி நாட்டின் ஜனநாயகத்துக்கு ஒரு மரண அடி என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமையப்பெற்றிருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே வேலை கிடைக்கவில்லை விரக்தியில் உயிர் மாய்த்த யாழ்ப்பாணத்து இளைஞன் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் நேற்று இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோவிலடியைச் சேர்ந்த தங்கவேல் விபூஷன் வயது 28 என்கின்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். குறித்த இளைஞன் பல்கலைக்கழக பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர். இருப்பினும் 2 வருடங்களுக்கு மேலாக வேலை கிடைக்காத காரணத்தால் நேற்று செவ்வாய்க்கிழமை தனது வீட்டிலே தூக்கிட்டு உயிர் மாய்த்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பல முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. சிரியாவில் இடம்பெறக்கூடிய கார் குண்டு தாக்குதல் தொடர்பான செய்திகளும் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே தரப்பட்டிருக்கின்றன. மேலும் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வரலாறு வழங்கிய வாய்ப்பை தவறவிட நாங்கள் தயாரில்லை. சுதந்திர தின நிகழ்விலே ஜனாதிபதி உரையாற்றியிருக்கிறார். நாட்டின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் உள்ள மக்கள் ஒரு வளமான எதிர்கால அரசையும் நவீன இலங்கையையும் கனவு காணும் நேரத்திலே சுதந்திர தினத்தை கொண்டாடுவது சிறப்பு வாய்ந்தது என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். வரலாறு வழங்கிய இந்த மகத்தான வாய்ப்பை நாம் தவறவிடுவதற்கு எந்த சட்டபூர்வமான உரிமையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை சுதந்திர தினம் தமிழினத்தின் கரிநாள் கிளிநொச்சியிலே மாபெரும் போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே USAID நிறுவனத்தினுடைய அந்த நிறுவனத்தினுடைய நிதியுதவிகள் குறித்து அரசு விசாரணை நடத்த வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியிருக்கிறார். அண்மையிலே இந்தியாவினால் வழங்கப்பட்ட விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற அல்லது விளையாட்டு நிகழ்வை மேம்படுத்தக்கூடிய ஒரு நிதியுதவி அங்கே ஊழல் செய்யப்பட்டதாக நாமல் ராஜபக்ஷ மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய குற்றம் இவ்வாறு சாட்டப்பட்டிருக்கிறது. சுதந்திர தினத்திலே தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்பு கொடியேற்றி யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று போராட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வங்காளையில் கனியமணல் ஆராய்ச்சிக்கு வந்த குழுவினரை திருப்பி அனுப்பிய மக்கள் தொடர்பான விவரங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் பிரகாரம் ஈழத்தமிழருக்கு தீர்வை வழங்க வேண்டும், பிரித்தானியாவிலும் கரிநாள் போராட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் நேற்று நடந்த தமிழர் ஒடுக்குமுறை தின பேரணி இனப்படுகொலை அறிக்கை வாசிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதுள்ள அரசமைப்பை உடனடியாக ரத்து செய்ய ஜனாதிபதியிடம் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கோரிக்கை வைத்திருக்கிறார். சுதந்திர தினம் கரிநாள் என வலியுறுத்தி மட்டக்களப்பிலும் நேற்று போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே சர்வமத மனிதநேய பேரவை ஏற்பாட்டிலே வவுனியாவிலே நேற்றைய தினம் சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெற்றதாகவும் ஒரு புகைப்படங்களோடு கூடிய செய்தியாகவும் அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. யாழில் சாரணியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அரசின் மக்கள் ஆதரவு தற்காலிகமான ஒன்றே சுட்டிக்காட்டுகிறார் பேராசிரியர் தேவஸ்ரீ என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மக்கள் ஆதரவு வாக்குப்பலம் மிகவும் தற்காலிகமான ஒன்றென பேராசிரியர் தெரிவித்திருக்கிறார். அவர் இந்த விடயங்களை ஞாபகப்படுத்துவதன் ஊடாக தற்போது இருக்கக்கூடிய அரசை நிரந்தரமான வாக்கு வங்கியை பெறுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். இவ்வாறு இந்த செய்திகள் அமைய பெற்றிருக்கின்றன. நிறைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை பார்த்து விடைபெறப் போகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.